அமரர் Kalki அவர்களின் Alai Osai, அத்தியாயம் ஐந்து. ராஜாம்பேட்டை கிட்டாவையர் அவருடைய தந்தைக்கு ஒரே புதல்வர். தகப்பனார் அகண்ட காவேரி கரையில் தேடி வைத்திருந்த பல ஏக்கரா நன்செயல் நிலத்துக்கும் கிராம முனிஷிப் வேலைக்கும் உரிமையடைந்தார். வளமான பூமி, பொன் போட்டால் பொன் விளையக்கூடியது. ஆயினும் அந்நிலத்தில் பொன்னை போடாமல் பொன்னை காட்டிலும் சிறந்த சம்பா நெல், கதலி வாழை, வெற்றிலை, கரும்பு முதலியவை பயிராக்கி வந்தனர். தகப்பனார் காலத்திலேயே அவருடைய சகோதரிகள் இருவருக்கும் கல்யாணமாகிவிட்டது. ஆகவே அவர் குடும்ப தலைவரான பிறகு குடும்பத்துக்கும் பெரிய செலவு ஒன்றும் இல்லை. எனினும் தான தர்மங்களிலும் பொது காரியங்களிலும் சிநேகிதர்களுக்கும் உதவி செய்வதிலும் பிள்ளைகளை படிக்க வைப்பதிலும் தாராளமாக பணம் செலவழித்துக் கொண்டிருப்பதனால் தகப்பனார் காலத்துக்கு பிறகு சொத்து விருத்தி அடையவில்லை. புதல்வி லலிதாவுக்கு மட்டும் வருஷத்துக்கு ஒரு வயது வீதம் கூடிக்கொண்டே இருந்தது. சென்ற வருஷமே கல்யாணம் செய்திருக்க வேண்டும். இந்த வருஷமும் கல்யாணம் செய்யாமல் இருந்தால் கூடி முழுகி போய்விடும் என்பது அவருடைய மனைவி சரஸ்வதி அம்மாளின் திடமான அபிப்பிராயம். சென்ற வருஷம் கிட்டாவையர் லலிதாவின் கல்யாணத்தில் அதிக சிரத்தை காட்டாததின் காரணம் அவர் குடும்ப சகிதமாய் பம்பாய்க்கு பிரயாணம் செய்ய நேர்ந்ததுதான். கிட்டாவையரின் சகோதரிகளில் ஒருத்தி அவருக்கு மூத்தவள். அந்த அம்மாளுக்கு சமீப கிராமம் ஒன்றில் வைத்திக குடும்பத்தில் கல்யாணமாகியிருந்தது. கிட்டாவையரின் தங்கை ராஜமோ பம்பாயில் இருந்தாள். சிறு பிராயத்தில் ராஜம் கிட்டையவரின் வாஞ்சிக்கு பெரிதும் உரிமை பெற்றிருந்தவள். அவளுடைய கல்யாணத்தின் போது கிட்டாவையர் காட்டிய உற்சாகத்துக்கும் பெருமைக்கும் அளவே கிடையாது. ராஜத்தை மணந்த மாப்பிள்ளை பல தடவை அதிர்ஷ்டக்காரன் என்று அவர் பாராட்டியதுண்டு. ஆனால் யாரும் அறிய முடியாத தெய்வ சித்தத்தினால் ராஜத்தின் அதிர்ஷ்டம் அவ்வளவு சரியாக இல்லை. கல்யாணம் ஆன உடனேயே மாப்பிள்ளை துரைசாமிக்கு பம்பாயில் ரயில்வே நிலையத்தில் நல்ல உத்தியோகம் ஆயிற்று. கொஞ்ச காலத்துக்கு பிறகு ராஜம் பம்பாய்க்கு போனாள். ராஜத்தின் இல்வாழ்க்கை அவ்வளவு ரம்மியமாக இல்லை என்று சீக்கிரத்திலேயே தெரிய வந்தது. ஆனாலும் விவரம் இன்னதென்று தெரியவில்லை. மான உணர்ச்சி அதிகம் உள்ளவளான ராஜம்மாள் தன்னுடைய கஷ்டங்களை பகிரங்கப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. பம்பாய்க்கும் ராஜபேட்டைக்கும் போக்குவரத்து அடிக்கடி இருக்க முடியாதல்லவா? நாளடைவில் கடித போக்கு வரவு கூட நின்று போய்விட்டது. சிற்சில சமயங்கள் கிட்டாவையர் ராஜம் எப்படி இருக்காளோ என்று எண்ணி ஏங்குவார். அப்பொழுது அவருடைய கண்களில் கண்ணீர் துளிக்கும். கண்ணை துடைத்து கொண்டு, அவ தளபதி அப்படி ஆயிற்று என்று எண்ணி பெருமூச்சு விட்டுவிட்டு தன் காரியத்தை பார்க்க தொடங்குவார். இந்த நிலையில் ஒரு வருஷத்துக்கு முன்னால் ராஜத்திடமிருந்து கடிதம் ஒன்று வந்தது. உருக்கமான கடிதம் அது. இத்தனை வருஷமாக எவ்வளவோ பொறுமையுடன் கஷ்டங்களை சகித்துக் கொண்டிருந்தும் தன்னுடைய மனவேதனை தீர்ந்த பாடில்லை என்று ராஜம் எழுதியிருந்தாள். வர வர தன் உடம்பு நிலையும் மோசமாகி வருகிறதென்றும் கூடிய சீக்கிரம் வந்து தன்னை ஒரு தடவை பார்த்துவிட்டு போக வேண்டும் என்றும் தமையனை கேட்டுக்கொண்டிருந்தாள். வரும்போது மன்னியையும் லலிதாவையும் அழைச்சு வர வேணும். சீதா அவளுடைய அம்மங்களை பார்க்க வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருக்கிறாள் என்றும் எழுதியிருந்தாள்.
கிட்டாவையருக்கு தம் மனைவியை அழைத்து போக விருப்பமில்லை. ஆனால் சரஸ்வதி அம்மாளின் மனோநிலை அதற்கு நேர்மாறாக இருந்தது. லலிதாவுடன் பம்பாய்க்கு போவதில் அவள் துடியாக நின்றாள். குழந்தைகளுக்கு தலை மொட்டை போடுவதற்காக திருப்பதி யாத்திரை போனதை தவிர அந்த அம்மாள் பிரயாணம் அதிகமாக செய்ததில்லை. பிரயாணம் செய்ய ஆசைப்பட்டதும் கிடையாது. ஆனா இப்போது பம்பாய்க்கு போவதில் ஆத்திரம் காட்டினாள். காரணம், லலிதாவுக்கு வயது பதினாலு ஆகியிருந்ததான். நாலு இடத்துக்கு போய் பார்த்தாதானே நல்ல வரனா கிடைக்கும். இந்த பட்டிக்காட்டிலே உட்கார்ந்திருந்தா எப்படி நல்ல வரன் கிடைக்கும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். ஆகவே கிட்டாவையர் குடும்ப சகிதமாய் பம்பாய்க்கு போனார்கள். சரஸ்வதி அம்மாள், லலிதா, லலிதாவின் தம்பி சுண்டு ஆகியவர்களும் போயிருந்தார்கள். பிரயாணம் வெகு உற்சாகமாக இருந்தது. துரைசாமி ஐயர் ஸ்டேஷனுக்கு வந்து அவர்களை தாதரில் இருந்த தம் ஜாஜைக்கு அழைத்துச் சென்றார். பம்பாயில் தங்கியிருந்த போது லலிதாவும் சுண்டுவும் வெகு குதூகலமாக இருந்தார்கள். லலிதாவும் அவளை விட ஒரு வயது மூத்தவளுமான சீதாவும் பிரயாண சிநேகிதிகளாக இருந்தார்கள். ஒருவருக்கொருவர் மறுப்பதில்லை என்றும் கையடித்து சத்தியம் செய்து கொண்டார்கள். லலிதாவுக்கும் சுண்டுக்கும் பம்பாய் நகரத்து காட்சியெல்லாம் காட்டுவதில் சீதாவுக்கு அளவில்லாத பெருமை, சொல்ல முடியாத உற்சாகம். மிருக காட்சி சாலையாக இருக்கட்டும், மியூசியமாகட்டும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், தாஜ்மஹால் ஹோட்டலா ஆகட்டும், எட்டு மாடியுள்ள மாளிகையாகட்டும், மலபார் குன்றியுள்ள மச்சு தோட்டமாகட்டும், லலிதா பார்த்ததையே பார்த்து கொண்டு பிரமித்து போனபடி நிற்பாள். லலிதாவோ அடிக்கடி, இங்க வாடி, இத பாரடி, இப்படி நீ பார்த்ததையே பார்த்துக்கிட்டு நின்னனா பட்டிக்காடுன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, போடி வாடி, ஓடி வா என்று அவசரப்படுத்துவாள். கையை பிடித்து இழுப்பாள், முதுகை பிடித்து தள்ளுவாள். சி அசடே என்று சில சமயம் வையவும் வைவாள். ஆனால் இதையெல்லாம் லலிதா பொருட்படுத்துவதில்லை. சீதாவிடம் அவளுக்கு ஏற்பட்டிருந்த அளவில்லாத பிரியமும் அவளாலதானே இந்த பொம்மை காட்சியெல்லாம் பார்க்கிறோம் என்ற நன்றி உணர்ச்சியும் சேர்ந்து சீதா இழுத்த இழுப்புக்கெல்லாம் லலிதா பம்பாயில் தங்கிய நாட்களில் எப்பொழுதும் ஒரே உற்சாகமாக இருந்தாள். இதற்கு முன் எந்த நாளிலும் அவள் அவ்வளவு சந்தோஷமாக இருந்ததில்லை. ஆனால் கிட்டாவையரும் அவருடைய மனைவி சரஸ்வதி அம்மாளும் வெவ்வேறு காரணங்களினால் லலிதாவுக்கு நேர்மாறான மனோநிலையை அடைந்திருந்தார்கள். ராஜத்தின் வாழ்க்கை ஏமாற்றமும் மனவேதையும் நிறைந்தது என்று கிட்டாவையர் அறிந்து கொண்டார். ஆனால் அதன் காரணங்களை அவர் தெளிவாக அறிய முடியவில்லை. அவர்கள் பம்பாயில் தங்கியிருந்த நாட்களில் துரைசாமி அபூர்வமாக வீட்டுக்கு வந்தார். வந்த போதெல்லாம் முகம் மலர்ச்சியோடு மரியாதையாகவே பேசினார். இரவு நேரங்களில் பெரும்பாலும் டியூட்டி இருக்கிறதாக சொல்லி அவர் வீட்டிற்கு வருவதே இல்லை. ராஜத்தின் கஷ்டங்களை கிட்டாவையர் அறிந்து கொள்ள முயன்றார். பண கஷ்டம் இருப்பது பிரத்யட்சமாக தெரிந்தது. ராஜத்தின் கழுத்தில் மஞ்சள் கயிற்றில் தொங்கிய திருமாங்கல்யத்தை தவிர வேறு ஆபரணம் என்பதே கிடையாது. கிட்டாவையர் எதிர்பார்த்தபடி ராஜம் அதிகமாக மெலிந்து படுத்த படுக்கையாக இல்லை, சுறுசுறுப்பாக நடமாடிக் கொண்டுதான் இருந்தாள். கிட்டாவையர் ராஜத்தை கேட்டபோது, எனக்கு உடம்புக்கு ஒன்னும் இல்லை அண்ணா, உங்களை எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருந்தது, அதனாலதான் அப்படி எழுதியிருந்தேன் அண்ணா என்றாள்.
கிட்டாவையர் இதனால் ஏமாந்து விடாமல் மேலும் மேலும் கேள்விகள் கேட்டு உண்மையை அறிய முயன்றார். ஏமா ராஜம், உன் ஆத்துக்காருக்கு ஏதேனும் கெட்ட பழக்கம் உண்டோ? குடி கிடின்னு குடி குதிரை பந்தயம் இன்னும் எல்லாம் உண்டண்ணா. அதையெல்லாம் ஏன் கேட்டு என் வயித்தெரிச்சல கிளப்புறீங்க என்று சொல்லிவிட்டு கலகலவென்று கண்ணீர் வடித்தாள். கிட்டாவையர் அவளுக்கு தேறுதல் கூறி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டார். சூதாட்டங்களோடு கூட சிற்றின்ப விவகாரங்களில் துரைசாமி ஈடுபடுவதொன்றை ராஜத்தின் சிற்சில வார்த்தைகளிலிருந்து கிட்டாவையர் ஊகித்தார். ஆனால் தங்கியிடம் இதை பத்தி அதிகம் கேட்பதில் உள்ள விரஷத்தை கருதி நிறுத்தி கொண்டார். துன்பப்பட்டிருந்த ராஜத்தினிடம் கிட்டாவையர் காட்டிய பிரியத்தையும் அனுதாபத்தையும் பார்க்க பார்க்க சரஸ்வதி அம்மாவின் உள்ளத்தில் குரோத புகை கிளம்பத் தொடங்கியது. ராஜத்தின் கஷ்டங்களை தெரிந்து கொள்வதற்காக அவளிடம் அவர் தனியாக பேசும்போதெல்லாம் சரஸ்வதி அம்மாள் அங்கே தேடிக்கொண்டு வந்து சேருவாள். சரசு, நீ போ என்றாள். ஆமா, ரகசியம். அப்படி என்ன ரகசியம்? நல்ல வெக்க கேடு என்று கன்னத்தை தோள்பட்டையில் இடித்துக் கொண்டு திரும்பிச் செல்வாள். அந்த பிராமணர் பரம சாது, தங்க கம்பி, பார்க்கறதுக்கு மகாராஜா மாதிரி இருக்கிறாரு. இந்த துக்குரித்தான் இப்படி குடித்தனத்தை பழக்கிருப்பா என்று முணுமுணுப்பாள். தன் புதல்வி லலிதாவை காட்டிலும் ராஜத்தின் மகள் சீதா சிவப்பாகவும் லட்சணமாகவும் இருப்பதை பார்க்க பார்க்க சரஸ்வதிக்கு ஆத்திரம் பொங்கியது. சீதா கலகலவென்று பேசுவதும் சிரிப்பதும் இவளுக்கு குரோதத்தை உண்டாக்கியது. லலிதா எப்பொழுதும் சீதாவை பின்தொடர்ந்து போவதும் அவள் சி போடி வாடி என்று அதட்டுவதையெல்லாம் பொறுத்து கொண்டிருப்பதும் சரஸ்வதி அம்மாளுக்கு கொஞ்சமும் பிடிக்கவே இல்லை. இந்த நிலைமையை ராஜம் ஒருவாறு அறிந்து கொண்டு தன்னுடைய இனிய பேச்சினாலும் உபகரசத்தினாலும் மன்னியை கூடுமான வரையில் சாந்தப்படுத்தி வந்தாள். லலிதாவின் பேரில் ரொம்பவும் அதிகாரம் செலுத்தாதபடி சீதாவுக்கு அடிக்கடி எச்சரிக்கை செய்து வந்தாள். இதனாலெல்லாம் சரஸ்வதி அம்மாளின் மனம் சாந்தமடையவில்லை. லலிதா, சீதா இவர்களின் தோற்றத்தை அவளுடைய உள்ளம் அடிக்கடி ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தது. லலிதா மாநிறமானவள், சீதாவின் மேனியோ வெண்பட்டினையொத்த சந்தன வரங்கொண்டது. சாமுத்திரிகா லட்சணம் அறிந்தவர்கள் ஒருவேளை சீதாவிட லலிதா தான் அழகுடையவள் என்று சொல்லக்கூடும். ஆனால் மேலெழுந்த வாரியாக பார்ப்பவர்களுக்கு இருவரில் சீதாதான் அழகி என தோன்றும். லலிதாவின் கண்கள் நீண்டு சாந்தம் குடிக்கொண்டு தாமரை இதழின் வடிவை ஒத்திருந்தன. சீதாவின் கண்களோ அகன்று வட்ட வடிவமாய் குமுத மலரை ஒத்திருந்தன. அவளுடைய கண்மைக்குள்ளே கருவிழிகள் அங்கும் இங்கும் சுழன்று சஞ்சல புத்தியை காட்டின என்றாலும் பார்ப்பவர்களை உடனே பிரமிக்க செய்யும் தன்மை வாய்ந்திருந்தன. சீதா பம்பாய் பட்டினத்தின் நாகரிகத்தில் பிறந்து வளர்ந்தவள். லலிதாவோ பட்டிக்காட்டிலே இருந்தவள். அதற்கு தகுந்தபடி அவர்களுடைய நடை, உடை, பாவனைகள் அமைந்திருந்தன. சீதாவின் காதுக்கருகில் தொங்கிய சுருட்டை மயிர் ஒன்றே போதும் அவளுடைய முக வசீகரத்தை சார்பியம் செய்வதற்கு. அவளுடைய பேச்சு திறமை பற்றியோ கேட்க வேண்டியதில்லை. கலகலவென்று வார்த்தைகளை கொட்டி கொண்டிருப்பாள். லலிதா ஒரு வார்த்தை சொல்வதற்குள் சீதா பத்து வார்த்தை சொல்லிவிடுவாள். கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்தவளாதலால் பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு இங்கிலீஷ் பாட்டை பாடி லலிதாவை திகைக்க பண்ணிவிடுவாள். இவ்வளவுக்கும் மேலாக லலிதாவை விட சீதா ஒரு வயது அதிகமானவள். ஆகையால் அவளிடம் யௌவனத்தின் சோபை பிரகாசிக்க தொடங்கியிருந்தன. இப்படியெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்து லலிதாவை காட்டிலும் சீதா வசீகரம் பெற்றிருப்பதேன் என்பதாக சரஸ்வதி அம்மாளால் நிர்ணயிக்க முடியவில்லை. மொத்தத்தில் தன் புதல்வியை காட்டிலும் தன் நாத்தனாரின் மகள் அதிக அழகு பெற்று விளங்குகிறாள் என்பதை மட்டும் அவள் உள்ளம் உணர்ந்தது. இது காரணமாக அந்த அம்மாளின் சுபாவமே மாறிவிட்டது. ராஜாம்பேட்டை போஸ்ட் மாஸ்டர் பங்காரு நாயுடு சரஸ்வதி அம்மாளை பற்றி கொடுத்த அபிப்பிராயம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் வரையில் உண்மையாயிருந்தது. பம்பாய்க்கு போய் திரும்பியதிலிருந்து சரஸ்வதி அம்மாளின் இயற்கையின் கோப தாபங்கள் அதிகமாகிக் கொண்டிருந்தன. லலிதாவை சிங்காரிப்பதிலும் அழகுபடுத்துவதிலும் முன்னை காட்டிலும் லலிதாவுக்கு கிடைத்த அடிகள் திட்டுக்கள் கணக்கே இல்லை. அதிலும் சீதாவின் பேச்சை லலிதாவை எடுத்துவிட்டால் அன்னைக்கு வீடு அமர்க்களந்தான். பல முறை தலையில பட்டு பட்டுன்னு கொட்டுக்கள் விழுந்த பிற்பாடும் லலிதாவுக்கு மட்டும் புத்தியே வரல. அத்தாங்கால் சீதாவை பத்தி யாரிடமாவது ஏதாவது பெருமடிச்சு கொள்ளாவிட்டால் அவளுக்கு அன்னைக்கு இரவு தூக்கமே வராது. அப்படி தூங்கினாலும் சொப்பனத்துல அக்ரஹாரத்து பெண்கள்கிட்ட தன் பொம்மை அத்தாங்கால பத்தி ஏதாவது சொல்லியே தீருவாள். அத்தியாயம் ஆறு. கிட்டாவையர் சாய்மான நாற்காலியிலிருந்து எழுந்தபோது கீழே விழுந்த கடிதத்தை எடுத்து நின்ற வாக்கிலே அதை பிரித்து படித்தார். பாதி படிக்கும் போதே, சீ, இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு புத்தியே இருக்கிறதில்ல, அதிலும் மதராஸ்ல குடியேறிவிட்டா அவங்களுக்கு தலைக்கால் புரிகிறதில்ல, சுத்த கர்வம் பிடிச்சவங்க என்றார். சரஸ்வதி அம்மாளுக்கு நீங்க இங்கிலீஷ் படிக்கலன்னா படிச்சவங்களை எதுக்காக திட்டுறீங்க என்று சொல்ல தோன்றியது. ஆனாலும் மதராஸ் என்றதும் அவளுடைய நினைவு வேறு பக்கம் திரும்பியது. கடிதத்தின் விஷயத்தை அறிந்து கொள்ளும் ஆவலினால் நாவை அடக்கிக் கொண்டாள். கிட்டாவையர் கடிதத்தை முழுவதும் படித்த பிறகு, கடிதம் யார் எழுதியிருக்கா, என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்டாள். கிட்டாவையருக்கு தன் மனைவி பேரில் ஏற்பட்டிருந்த அற்ப கோபம் இதற்குள் மாறி மதராஸ்காரனின் மீது திரும்பியிருந்தது. ஆகையால் சரஸ்வதி அம்மாளின் கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். பழைய மாம்பழத்துல இருக்கிறானே ஒரு பிரகஸ்பதி, அவன் எழுதியிருக்கான். அவனுடைய புத்தி உலக்க கொழுந்துதான். ஓஹோ, உங்க சின்ன மாமா எழுதியிருக்காரா, என்ன எழுதியிருக்காரு என்று சரஸ்வதி அம்மாள் கேட்டாள். அவளுடைய குரலில் பரபரப்பு அதிகமாக இருந்தது. கிட்டாவையர், பட்டணத்துல பத்மாபுரத்துல ஒரு நல்ல வரன் இருக்குன்னு சீமாச்சு சொன்னால, அத பத்தி விசாரிச்சு எழுதும்படி சொல்லியிருந்த. பிள்ளையின் தாய் தகப்பனார போய் பார்த்தானா? உங்களுக்கு பெண்ணை மதராசத்துக்கு அழைச்சிட்டு போய் காட்டணுமா? மதராசக்காரங்களுக்கு தலையில மூளையே இருக்காது. சந்தைக்கு மாட்டை அழைச்சிட்டு போற மாதிரி பெண்ணை அழைச்சிட்டு போகணுமா? அப்படியாவது அவங்க பணம் கொடுத்து வாங்குவாங்களா? பெண்ணையும் கொடுத்து தட்சணையா பணமும் கொடுக்கணும் நம்ம. அவங்கதான் அப்படி புத்தி இல்லாம சொல்றாங்கன்னா இவனுக்கு எங்க போனுச்சு புத்தி? லலிதாவை இங்க ஒரு தடவை அழைச்சிட்டு வந்தா நல்லதுன்னு சொல்றான். நல்லதா? நல்லது நல்லது ரொம்ப இவன் கண்டுபிடிச்சிட்டான்ல இவன் என்று கிட்டாவையர் சரமாரியாக பொழிந்தார். இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வரக்கூடாது. கோபம் பாவம் சந்தாலம் என்று நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க. உங்க சின்ன மாமா யோசிக்காம எழுதக்கூடியவர் கிடையாது. அப்படி குழந்தைய அழைச்சிக்கிட்டு போனா அவங்க வீட்டுக்கு நம்ம நேரா போக போறோம். உங்க சின்ன மாமா வீட்டுல போய் இறங்குவோம். அங்க வந்து பார்க்க சொன்னா போச்சு. இதுக்கா நீங்க இவ்வளவு கோபிச்சு கொள்ளணும் என்று சரஸ்வதி அம்மாள் கிட்டாவையருக்கு சாந்த உபதேசம் செய்தாள். லலிதாவுக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்பதில் சரஸ்வதி அம்மாளுக்கு இருந்த ஆர்வம் சில சமயம் அவளை ரௌத்ராகாரம் கொள்ள செய்தது. வேறு சில சமயம் அபாரமான சாந்த குணத்தை மேற்கொள்ளப்படியும் செய்தது. அதெல்லாம் முடியாத காரியம். கண்ட முட்டை பசங்களுக்காக நம்ம லலிதாவை அவங்களுக்கு முன்னாடி அழைச்சிட்டு போய் காட்டணுமா? அப்படி இப்ப என்ன வந்துடுச்சு? இவன் இல்லைன்னா வேற ஒருத்தன், எத்தனையோ பேர் வரப்போறான். ஒரு பையன் வந்து பெண்ணை பார்ப்பது, அப்புறம் பெண் வேண்டும் வேண்டான்னு சொல்றது, இதுவே ஆபாசமான காரியம். பெண்களை அழைச்சு கொண்டு போய் காட்டுவது ரசாபாசமான விஷயம். சரஸ்வதி அம்மாள் குறுக்கிட்டு, இப்போ என்ன குடி மொழிருச்சு, எதுக்கு இப்படி கோபிச்சு கொள்றீங்க? எல்லாவத்துக்கும் கோடி வீட்டுக்கார யோசிச்சு தீர்மானம் செஞ்சா போச்சு என்றாள். கோடி வீட்டுக்காரர் என்று சரஸ்வதி அம்மாள் குறிப்பிட்டது சீமாச்சுவையரை தான். அவரை குறிப்பிட்ட உடனே கிட்டாவையரின் கோபம் அடங்கிவிடும் என்று அந்த அம்மாள் நன்கறிந்திருந்தாள். அவள் நினைத்தபடியே ஆயிற்று. கிட்டாவையர் அவசரமாய் சாப்பிட்டு விட்டு வெளியே கிளம்பினார். மேலக்கோடி வீட்டு திண்ணையில் ஏற்கனவே மூன்று பேர் தயாராக காத்து கொண்டிருந்தார்கள். சீமாச்சுவையர் என்கின்ற சீனிவாச ஐயர் கையில் சீட்டுக்கட்டுடன் உட்கார்ந்திருந்தார். பஞ்சுவையரும் அப்பாதுரை சாஸ்திரிகளும் சுதேமித்திரன் பத்திரிகையில் தலைக்கு ஒரு ஏட்டை பிரித்து வைத்து படித்துக் கொண்டிருந்தார்கள். கிட்டாவையர் வந்ததும் சாஸ்திரிகள் பத்திரிகையிலிருந்து தலையை தூக்கி, ஐயர்வாள் தெரியுமா சமாச்சாரம்? பீகார்ல பெரிய பூகம்பமா என்றார். பஞ்சுவையர், அது என்ன அவருக்கு தெரியுமான்னு கேக்குறீங்க? பூகம்பத்தை உண்டாக்குனதே அவர்தானே. லலிதா தபால் ஆபீஸுக்கு போனா பூகம்பமா வந்துடும்னு இவர் சம்சாரத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரா? அடுத்த நிமிஷம் சீமாச்சு பீகாரிலே பூகம்பம்னு சொல்லிக்கிட்டே உள்ள செஞ்சாரா. முனிப்புங்கவரோட வாக்கு அந்த கணமே பலிதாகி விட்டது என்றார்.
ஒரு காலத்துல பிரம்மனுடைய வாக்கு பளிச்சுக்கிட்டு தான் இருந்தது. இப்போதான் இதெல்லாம் தலைகீழாகி விட்டது. நானும் தான் கேக்குறேன், அந்த பெண் குழந்தை தபால் ஆபீஸுக்கு போகலன்னா என்ன முழுகி போகுமா? தபால் ஆபீஸுக்கு போக ஐயர் வீட்டுல ஆள் இல்லையா, தேள் இல்லையா என்றார் சாஸ்திரிகள். மாச்சு ஐயர் குறுக்கிட்டு, ஆள் இல்லாவிட்டாலும் தேள் நிறைய இருக்குது, சற்று சும்மா இருக்கானோ? லலிதா தபால் ஆபீஸுக்கு போனதுனால என்ன முழுகி போய்விட்டதா? அதைத்தான் சொல்லுமே, உலகம் எப்படியெல்லாம் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது என்று உமக்கு தெரியுமா என்றார். நீங்க இப்படி முன்னேற்றம் பின்னேற்றம்னு பேச போய்தான் ஊர்ல பூகம்பம் வருது என்றார்கள் சாஸ்திரிகள். நாம இங்க பேசுறதுனால பூகம்பம் பீகார்ல வருவானே என்று கேட்டார் பஞ்சுபையர். அந்த பூகம்பம் இங்க வர்றதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? பகவான் கிருபை செய்தால் அடுத்த நிமிஷமே இங்க வந்து விடுகிறது. பூகம்பம் வருகிறதோ இல்லையோ, மகாத்மா நம்முடைய மாகாணத்துக்கு வரப்போகிறாராம் என்று சொல்லி பஞ்சுவையர் பத்திரிகையில் போட்டிருந்த கொட்டை எழுத்து தலைப்பை காட்டினார். இதற்காக வருகிறாராம் தெரியுமா? கோயில்களை எல்லாம் பதித்தர்களுக்கு திறந்து விடுவதற்காக வருகிறாராம். பூகம்பம் ஏன் வராது என்று கேட்கிறேன். பூகம்பம் மட்டும்தானா வரும்? பூகம்பம், புயங்காற்று, பெருமழை, பிரளயம், மகா பிரளயம் எல்லாம் தான் வரும். வந்து உலகமே அழிந்து போகும். ஓய் சாஸ்திரிகளே, பஞ்சாதி சொல்கிற வாயினால இப்படி துருவாக்கு சொல்லி வைக்காதீங்க, தப்பி தவறி பழித்து வைக்க போகிறது என்றார் பஞ்சுவையர். அந்த பயம் நமக்கு வேண்டாம். அப்பாதுர சாஸ்திரிகள் வாக்கு பழித்திருந்தா இந்த ஊர் இப்படியா இருக்கும்? தீர்க்க சுமங்கலி பவா என்று இந்த மகான் எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காரு. அவருடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் எல்லாம் சுமங்கலியாவா இருக்காங்க? இந்த ஊர்ல மாதி சுமங்கலி தானே அதிகமா இருக்காங்க என்று சீமாச்சுவையை சற்று கிறுக்காக பேசினார். இந்த வீண் வம்பு கிடக்கட்டும் சீமாச்சு, நான் உன்கிட்ட ஒரு யோசனை கேட்பதற்காக வந்திருக்கேன் என்றார் கிட்டாவையர். முன்னமே சொல்லியிருக்க கூடாதோ? வா, உள்ளே போகலாம் என்று சீமாச்சு சொல்ல இருவரும் உள்ளே கூடத்திற்கு சென்றார்கள். பம்பாயிலிருந்தும் மதராசாலிலிருந்தும் வந்திருந்த கடிதங்களை பற்றி கிட்டாவையர் விவரமாக சொல்லி உன்னுடைய யோசனை என்ன என்று கேட்டார். சீமாச்சுவையர் தம்முடைய அபிப்பிராயத்தை கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ் ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.